Hi friends, Aaha Kalyanam serial அடுத்த வரப்போகிற எபிசோட்கான நியூ ப்ரோமோ. இப்போது மகா இருந்துட்டு அழகி குழந்தை கூட விளையாடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சூர்யா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கோடீஸ்வரி சூர்யா கிட்ட, என்ன மாப்பிள்ள நீங்கள் எதுக்காக அழகிய தத்து எடுத்துக்கினீங்க? இப்போ மகா தான் ஏதோ ஒரு கோவத்தில் முடிவு எடுத்துட்டா, நீங்களாச்சு மகா கிட்ட பக்குவமாக பேசி பார்த்துருக்கலாம்ல, இந்த குழந்தைய தத்து எடுக்க வேணான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, எனக்கு மகாவுடைய சந்தோஷம்தான் முக்கியமே, எனக்கு மகா எடுத்த முடிவு சரின்னு தான் தோணுது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீயும் மகாவும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெற்றுக்காம இப்போ ஆறு வயசு குழந்தைய தத்து எடுத்துட்டு இருக்கீங்களே, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை பற்றி தப்பாக பேசுவாங்கப்பா அத்தை. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க அத்தை, எனக்கு மகாவுடைய சந்தோஷம்தான் முக்கியமே. அங்கே பாருங்க, அழகி கூட மகா எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளன்னுட்டு, அது எனக்கு போதும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இப்போ கோடீஸ்வரி இருந்துட்டு மகாவே புரிஞ்சுக்கினாங்களே சூர்யா மாப்பிள்ள அப்படின்னு நினச்சி கோடீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க.